ஏக்கம். வெயில் காலத்து வெக்கை பொறுக்காமல் நள்ளிரவில் நாவை நீட்டி காற்றின் ஈரப்பதம் தேடும் குட்டி ஞமலியாய், நெடுங்காலம் இரையெடுக்காமல் அசையாது இருப்பிடத்தில் குளிர்கால தூக்கமேற்கும் வெண்பனி கரடியாய், கைப்பிடித்து நீ செய்து சென்ற சத்தியத்தின் ஓடத்திலேறி ஆசைக்கும் நிராசைக்கும் இடையில் தள்ளாடி தள்ளாடி சுரத்தின்றி பயணிக்கின்றன எனது பொழுதுகள். உன் திரவியம் தேடும் கனவில் சிறிது சிறிதாக உலர்ந்து பின் முழுவதுமாக மறையும் நீர் சித்திரமென என் நினைவுகள் உன்னில் மறையத் தொடங்கியிருக்கலாம். மீண்டும் நினைவுகளால் நனைத்துக்கொள். புறாக்கள் பறக்கும் கோபுரத்துக்கடியில் கைப்பற்றிய உன்னை மறந்து பறக்கும் பறவையை ரசிக்கும் என்னை ரசித்த உன் கண்களுக்கு ஒரு கோடி முத்தங்கள். நீ சொல்லிவிட்டு சென்ற நமக்கிருவருக்கான பதநீர் சொல் இனிப்பை இழந்து காத்திருத்தலின் சுவையேறி உனக்கென கல்லென மணக்கிறது. சடுதியில் வந்துவிடுவாய்தானே? அரண்மனை. ஏதேனும் ஒரு தகவலாக ஆண்மை குறைவு, விரைவீக்கம், நீலப்படக் காட்சிகள் என முழுவதுமாக போஸ்டர்கள் ஒட்டப்பட்ட பழைய பேருந்து நிலைய கட்டிடங்களில் படுத்துறங்கிக் கொண்டிருக்கும் கந்தலுடை அணிந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர்களின் மினுக்கங்கள் குறைந்த கை நிறைய வளையல்களும் அழுக்கு துணி மூட்டைகளும் தவறாமல் கை கொண்டிருக்கும் குச்சிகளும் அவர்களின் கணக்கில் என்ன விதமான அணிகலன்கள்? எந்த ஆட்சியின் செங்கோலது? நடுநிசி இரவின் வெளிச்சங்களுக்கு புரண்டு படுக்கும் அவர்களின் நினைவுக்குள் எங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறது ஓர் அரண்மனை? நிதர்சனம். ஏய் ராமசாமி, சும்மாதானே இருக்க, கடை தெருவுக்கு வரியா? ஏய் ராமசாமி, சும்மாதானே இருக்க, இந்த பைய கொஞ்சம் எடுத்துட்டு வாயேன். சும்மாதானே இருக்க, இந்த புள்ளைய கொஞ்சம் பார்த்துங்களேன். சும்மாதானே இருக்க, இந்த சாதமும் நேத்து வச்ச குழம்பும் போதும்ல? சும்மாதானே இருக்க, அப்படியே பொடிநடையாக போய் இந்த ஜாமானை வாங்கிட்டு வந்துரு. ராமசாமி இந்த ஒரு மாதமாகத்தான் கேட்பதற்கு ஆள் இல்லாமல் சும்மா இருக்கிறார். போன மாதம் அவர் மனைவி சீதா இறக்கும் வரை அவர் சும்மா இருந்ததாக அவருக்கு நினைவில் இல்லை. மற்றவருக்கும் தான். திரை. அந்த நகரின் மத்தியில் இருந்தது செம்மண் புழுதி பூசிய அத்தெரு. சாலை ஆக்கிரமிப்பில் முக்கால்வாசி இடித்த நிலையில் பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் வெட்டப்பட்டது போக சீரற்ற வடிவமுள்ள பிசிறிக் கொண்டிருக்கும் கேக்கை ஒத்திருந்தது. இடித்தது போக மீந்து நிற்கும் வீட்டின் பாகங்கள். காலத்தில் கைவிடப்பட்ட நன்கறிந்த வாழ்ந்து கெட்டவர்களின் உடல் பாவனை போல வெட்கி ஒரு ஓரமாக தெருவை பார்த்தபடி நிற்கும் சிதைந்த சுவர்களைக் கொண்டு பாவமாக நின்றது.
சுவரின் மையப்பகுதியில் மை பூசியிருந்த பாகங்களுக்கு பக்கத்தில் ஒரு சிறு குமரி மை தொட்டு கீழ் ஈமை இழுத்து மை பூசி இதழ் குவித்து தனக்கே முத்தமிட்டுக் கொள்ளும் கண்ணாடி அங்கிருந்திருக்கக்கூடும். சுவர் முழுவதும் கருமை படர்ந்திருந்த இடத்தில் அழகி ஒருத்தி வெளித்தெரியும் அழகான அங்கங்கள் பற்றி கவலையில்லாது அள்ளி முடிந்த கூந்தலோடு அங்கு எவரையேனும் தனிமையின் சுதந்திரத்தில் மனதிற்குள் திட்டியபடி சமைத்திருக்கக்கூடும். எல்லா ஜன்னல்களும் நிர்வாணமாக நின்றிருக்க இளஞ்சிவப்பில் நீல நிற பூக்கள் வரைந்து கிழிந்து தொங்கும் திரைச்சீலைகள் அணிந்த ஜன்னலுக்கு கீழேதான் படுக்கையறை இருந்திருக்கக்கூடும். ஏனெனில் இத்தனை அழகான துணியில் திரையிட்டு மறைப்பதற்கு வேறு என்ன அழகான விஷயம் நடந்திருக்கப் போகிறது அவ்வீட்டில், காதலை தவிர?